யார் விசுவாசிக்கிறார்களோ அதை ஏன் நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொன்னார் என்றால், வெண்கல சர்ப்பத்தை விசுவாசத்தோடு பார்க்கிறவர்கள், அவர்களிடத்தில் விசுவாசம் இருக்கிறது, உடனே அவர்கள் குணமடைகிறார்கள். வெண்கல சர்ப்பத்திலிருந்து வல்லமை வந்து அல்ல, இவர்களுடைய விசுவாசத்தின் நிமித்தம் விசுவாசத்திற்கு வைக்கப்பட்ட சோதனை தான் அங்கு நோக்கி பார்ப்பது. யார் யார் பாம்பு கடிப்பட்டு உயிர் போகும் நிலையில் கர்த்தரை விசுவாசித்து அவர் வார்த்தையின் மேல் விசுவாசம் வைத்து வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் குணமாக்கப்பட்டார்கள், மரணம் அடையவில்லை. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் 20, 21 அதிகாரங்கள். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல் கொடுக்கப்பட்டிருக்கிற இஸ்ரவேலரின் சரித்திரத்தில் அவர்கள் வனாந்திர பயணத்தில் சென்று கொண்டிருக்கும் போது அவர்கள் காதேஸ் வழியாக செல்வதற்காக அங்கு வருகிறார்கள். அப்பொழுது ஏதோம், அதாவது இஸ்ரவேலரின் சகோதரர், அதாவது ஏசாவுக்கு ஏதோம் என்று பெயர். ஏசாவும் இஸ்ரவேலும் இரட்டை பிள்ளைகள், ஈசாக்கு ஐயாவுடைய பிள்ளைகளாயிருக்கிறார்கள். ஏசாவுக்கு ஏதோம் என்று ஒரு பெயர் உண்டு. ஏதோமியரின் வம்சம், ஏதோமின் வம்சமாக அங்கிருந்த ஜனங்கள் இஸ்ரவேலரை விடவில்லை. அப்பொழுது இஸ்ரவேலர்கள், உங்கள் சகோதரராகிய நாங்கள் உங்கள் வழியாக, உங்க தேசத்தின் வழியாக நாங்கள் செல்லுகிறோம், நாங்கள் அந்த பாதையை கடந்து போகிறோம், நாங்கள் போகும்போது உங்கள் பொருட்களுக்கு எந்த சேதத்தையும் விளைவிக்க மாட்டோம், தண்ணீர் குடித்தால் கூட அதற்கும் நாங்கள் பணம் கொடுக்கிறோம் என்று சொல்லி அந்த வழியாக நாங்கள் போகிறோம் என்று இஸ்ரவேலர்கள் கேட்கிறார்கள் காதேஸ் தேசத்தில் உள்ள ஜனங்களான ஏதோமியரிடத்தில். அதற்கு ஏதோமியர், நாங்கள் முடியாது, விடமாட்டோம், எங்கள் பகுதியில் நீங்கள் கால் வைக்க கூடாது என்று தடுத்து நிறுத்துகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் யுத்தத்துக்கு புறப்படுகிறார்கள். அப்பொழுது இவர்கள் சகோதரர்கள் ஆனதினால் அவர்கள் இஸ்ரவேலர்கள் யுத்தம் செய்யாமல் அவர்களை விட்டு வேறு வழியாக செல்லுகிறார்கள். ஓர் என்னும் பர்வதம் வழியாக செல்லுகிறார்கள். அப்பொழுது அந்த இடத்தில் வந்தபோது கர்த்தர் மோசேயுடனும் ஆரோனையாவுடனும் பேசுகிறார். நீங்கள் இருவரும் ஓர் என்னும் மலைக்கு போங்கள், அங்கு போகும்போது எலியாசாரையும் கூட்டிக் கொண்டு போங்கள். அப்பொழுது ஆரோன் ஐயாவின் குமாரரான எலியாசார் மேல் அவருக்கு அந்த வஸ்திரத்தை கொடுத்து விட வேண்டும். ஆரோன் இப்பொழுது மரிக்கப் போகிறார் என்று சொல்லுகிறார். அதே போல அவர்கள் மூவரும் மலை மேல் ஏறி போகிறார். அங்கு மோசே ஐயா ஆரோன் ஐயாவின் மேல் இருந்த அந்த ஆசாரிய வஸ்திரத்தை எடுத்து அவரது மூத்த குமாரனான எலியாசார் மேல் போடுகிறார். அப்பொழுது ஆரோன் ஐயா உடனே மரிக்கிறார். இது கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு காரியமா இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இது எடுத்துக்கொள்ளப்படுதல் என்றும் சொல்லலாம். ஆரோன் ஐயாவின் மரணம் அந்த இடத்தில் திடீரென நடக்கிறது. அந்த வஸ்திரத்தை எடுத்த உடனே அவர் மரித்த பின்பு மோசேயாவும் எலியாசார் ஐயாவும் இருவரும் இறங்கி வருகிறார்கள் மலையிலிருந்து. ஆரோன் ஐயா அங்கேயே என்ன செய்யப்பட்டார் என்று தெரியப்படவில்லை. அவர் சரீரத்தோடு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லப்படவில்லை. அவர் அங்கு மரணம் அடைந்திருக்கிறார். அவரை எப்படி அடக்கம் பண்ணினார்கள் என்று தெரியவில்லை. ஏனென்றால் எலியாசார் ஆசாரிய உடை அணிந்திருந்ததினால் அவர் தீட்டுள்ள ஒருவரை தொட முடியாது, இறந்தவரை தொட முடியாது. மோசே ஐயா 80 வயதுக்கு மேற்பட்டவராய் இருந்தார். ஆனால் அங்கு என்ன நடந்தது என்று தெரியவில்லை. ஆனால் அந்த இடத்தில் ஆரோன் ஐயா மரித்தார். அதன் பின்பு அந்த இடத்தை விட்டு அவர்கள் செல்லுகிறார்கள். இஸ்ரவேலர் அந்த இடத்தில் 30 நாட்கள் ஆரோன் ஐயாவுக்காக துக்கம் கொண்டாடுகிறார்கள். இப்படியாக ஆரோன் ஐயா மரணம் அடைந்தார். அவர்கள் கன்மலையிடம் பேச வேண்டும் என்று மோசே ஐயாவுக்கும் ஆரோன் ஐயாவுக்கும் கர்த்தர் சொல்லியிருந்த பொழுது அவர்கள் கர்த்தரை விசுவாசியாமல் அவர்கள் கன்மலையை அடித்ததினால் இந்த காரியம் நடந்தது. இல்லை என்றால் அவர்கள் கானானுக்குள் பிரவேசித்திருக்க முடியும். இந்த சம்பவத்திற்கு பின்பாக இஸ்ரவேலர்கள் மீண்டுமாக கர்த்தரை கோபமூட்டுகிற செயலை செய்கிறார்கள். மோசே ஐயாவுக்கும் கர்த்தருக்கும் விரோதமாக பேசுகிறார்கள். அவர்கள் மன்னாவை, இந்த அற்பமான உணவு என்னத்திற்கு, நாங்கள் எகிப்தில் இருந்தபோது விதவிதமாக சாப்பிட்டோம், இந்த உணவை எப்படி சாப்பிடுவது என்று கர்த்தர் தந்த தூதர்களின் அப்பமான தேனிட்ட பணியாரம் போன்ற அருமையான சுவையுடைய மன்னாவை அவர்கள் வெறுத்து அதை அவர்கள் விரும்பாமல் அதை மனதால் ஏற்றுக்கொண்டு சாப்பிடாமல் இதையே நாங்கள் எப்படி சாப்பிடுவோம் என்று புலம்பினார்கள். கர்த்தருக்கு விரோதமாக பேசினார்கள். இப்படி பேசியதும் கர்த்தர் கோபம் கொண்டார். கர்த்தர் கோபம் கொண்டார். அதன் விளைவாக கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை அந்த ஜனங்களுக்குள் அனுப்பினார். அப்பொழுது அந்த பாம்புகள் அதிகமாய் வந்து மிக அதிகமாய் பரவி எங்கு பார்த்தாலும் பாம்பாக இருந்து அதிகமான ஜனங்களை கொன்று போட்டது. இப்படி இஸ்ரவேலரில் பலர் கொல்லப்பட்டார்கள். இதற்கு காரணம் அவர்களுடைய இச்சையே. கர்த்தர் தந்த அற்புதமான வானத்து பரலோக மன்னாவை அவர்கள் அற்பமான உணவு என்றார்கள். கர்த்தருக்கு கோபம் ஊட்டினார்கள். எகிப்தையே நினைத்து கொண்டு எகிப்திற்கு அங்க நாங்கள் அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், அதை சாப்பிட்டோம், இதை சாப்பிட்டோம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்தை வெறுக்காமல் அடிமைத்தனத்தை விரும்பினார்கள். இது கர்த்தருக்கு அருவருப்பான காரியமாய் இருக்கிறது. நாமும் இந்த காரியத்தை சற்று கவனித்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நாம் சில விஷயங்களை தவறு என்றே புரிந்து கொள்வதில்லை. அதில் மிகப்பெரிய காரியம் இது கேள்விப்படுவதும் இல்லை. அது என்னவென்றால் அடிமைத்தன குணம், அடிமைத்தன புத்தி நமக்கு இருக்கக்கூடாது. அதை கர்த்தர் முழுமையாய் வெறுக்கிறார். அடிமைத்தனத்தில் ஒரு சுகம் காண்பது, அடிமைத்தனத்தை விரும்புவது, ஒரு வேலை கொடுத்து நல்ல ஆகாரம் நல்ல சம்பளம் கொடுத்து விட்டால் அந்த இடத்திலேயே அடிமையாகி விடுவது. அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நல்ல வசதியான வாழ்க்கை இருக்கிறது, அதனால் நாம் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள்வோம் என்று கேட்டுக்கொண்டு இருப்பது. இது புத்திசாலித்தனமான காரியமும் அல்ல, கௌரவமான காரியமும் அல்ல. அதாவது இது பரிசுத்த கௌரவம் என்று ஒன்று உண்டு. அது என்னவென்றால் கர்த்தருக்கு விரோதமான எந்த செயலையும் செய்யாமல் நம்முடைய உரிமையோடு நாம் வாழ வேண்டும். அதுவே கர்த்தருக்கு பிரியமான செயலாய் இருக்கும். கர்த்தருக்கு விரோதமான செயலை நாம் செய்து அதனால் நமக்கு ஒரு லாபம் கிடைக்கிறது என்று சரி என்று ஒத்துக்கொண்டு போய்விடக் கூடாது. அதை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை சந்தர்ப்ப சூழ்நிலை என்று சொல்லிக்கொண்டோ வாழ்வாதாரத்துக்காகவோ நாம் அதை ஏற்றுக்கொள்ளக் கூடாது. எந்த சூழ்நிலை வந்தாலும் எது வந்தாலும் கர்த்தருக்காக வளைந்து கொடுக்க வேண்டுமே தவிர உலக காரியங்களுக்காக விட்டு கொடுத்து விடக் கூடாது. கர்த்தருக்காக எதை வேண்டும் என்றாலும் விட்டு கொடுக்கலாம், ஆனால் உலக காரியங்களுக்காக கர்த்தரை விட்டு கொடுத்து விடக் கூடாது. கர்த்தர் இதை விரும்புகிறார். அதை போல இவர்கள் இல்லாமல் இஸ்ரவேல் ஜனங்கள் எங்களுக்கு அந்த உணவில்லை இந்த உணவில்லை என்று சொல்லிக் கொண்டு அவர்கள் கர்த்தரை கோபமூட்டினார்கள். இதன் விளைவாக கர்த்தருக்கு கோபமூட்டினதினால் பாம்புகள் வந்து அவர்களை கொத்தியது, பல பேர் மரித்தார்கள். இப்படி அவர்கள் மரணம் அடைய தொடங்கிய உடனே அதிகமான மக்கள் மரணம் அடைவதை பார்த்து மற்ற ஜனங்கள் ஓடி வந்து மோசே ஐயாவின் இடத்தில் விண்ணப்பம் வைக்கிறார்கள். மோசே ஐயாவிடம் மன்னிப்பு கேட்கிறார்கள். கர்த்தருக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் நாங்கள் பாவம் செய்தோம், நாங்கள் பேசியது தவறு, நாங்கள் இப்படி நடந்திருக்க கூடாது, அதனால் நீங்கள் எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுங்கள், கர்த்தர் எங்களை காப்பாற்றுவார் என்று கேட்டார்கள். இப்படி கேட்டதும் மோசே ஐயா உடனே கர்த்தரிடத்தில் போய் விண்ணப்பம் செய்தார். கர்த்தாவே, இந்த ஜனங்களை பாம்புகள் கொத்துகின்றன, அதிகமான மக்கள் இறக்கிறார்கள், கிருபையாயிரும் என்று மோசே ஐயா ஜனங்களுக்காக விண்ணப்பம் செய்கிறார். மோசே ஐயா ஜெபிக்கிறார். கர்த்தர் மோசே ஐயாவின் ஜெபத்தை கேட்டு மோசே ஐயாவிடம் சில காரியங்களை சொல்லுகிறார். அதாவது, நீ ஒரு வெண்கல சர்ப்பத்தை செய்து, வெண்கலத்தால் சர்ப்பத்தை செய்து அதை ஒரு கம்பில் மாட்டி அதை உயரமாக தூக்கி வை என்று சொல்லுகிறார். அதே போல மோசே ஐயா ஒரு கம்பத்தில் வெண்கலத்தால் செய்யப்பட்ட ஒரு பாம்பை உருவத்தை செய்து அதை அந்த கம்பத்தில் வைத்தார். அதாவது ஒரு சிலுவையில் பாம்பு சுற்றப்பட்டிருப்பது போல, அது போல அந்த உருவம் இருந்தது. ஒரு கம்பத்தின் மேல் ஒரு பாம்பு. அதாவது இது எதை குறிக்கிறது என்றால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறிக்கிறது. சிலுவையில் கர்த்தர் தொங்குகிறார். அப்பொழுது பொல்லாத சாத்தான் அவரை சூழ்ந்து கொள்ளுகிறான். இந்த நிகழ்வு நடக்கும் போதுதான் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. கர்த்தர் பாவ நிவாரண பலியாக சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்படும் பொழுது அப்பொழுது பாவ மன்னிப்பு கிடைக்கும். அதற்கு அடையாளமாக மோசேயாவினிடத்தில் இந்த காரியத்தை சொல்லப்படுகிறது. இதில் கவனிக்க வேண்டிய காரியம், சிலுவை மரத்தில் கர்த்தர் தொங்குவது போலவே அந்த அமைப்பு இருந்தது. இன்றைக்கும் மெடிக்கல் கவுன்சிலின் சின்னமாக இந்த சின்னம் இன்றும் இருக்கிறது. அதாவது ஒரு வெண்கல ஒரு கம்பத்தில் பாம்பு சுற்றி இருப்பது போல இதே மோசே ஐயாவின் வெண்கல சர்ப்பத்தை தான் அந்த மெடிக்கல் கவுன்சிலின் சிம்பலாக வைத்திருக்கிறார்கள். அதாவது கர்த்தர் பெரியவர், அவர் வல்லமை உள்ளவர், அவரை போல ஒரு தெய்வம் இல்லை. அவர் நம்மை காக்கிறவர், நம்மை குணமாக்குகிற தெய்வமாயிருக்கிறார். இந்த இஸ்ரவேலரின் வாழ்க்கை வரலாற்றில் பார்க்கும்போது அவர்கள் கொள்ளிவாய் சர்ப்பங்களால் அதிகமான மக்கள் இறந்து போகும்போது இந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கிறார்கள். அது உயரமாக வைக்கப்பட்டிருந்தது ஒரு கம்பத்தில். அப்பொழுது இவர்கள் நோக்கி பார்த்தார்கள். அதை பார்த்த உடனே இவர்கள் குணமடைந்தார்கள். அந்த விஷம் இறங்கி விட்டது, இவர்களை ஒன்றும் செய்யவில்லை. பாம்பு கடித்தவர்கள் அதன் பின்பு மரணம் அடையவில்லை. வெண்கல சர்ப்பத்தை பார்த்தவுடன். இது எப்படிப்பட்ட காரியமா இருக்கிறது? அந்த வெண்கல சர்ப்பம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. கர்த்தர் சிலுவையில் தொங்கிய அந்த காட்சியை தான் அந்த சிலுவையில் வெண்கல சர்ப்பம், அதை நடுவில் இருந்தது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அவரை நோக்கி பார்த்தவர்கள் எல்லாம் குணமானார்கள், ஜீவனை பெற்று கொண்டார்கள். அதுபோல இன்றும் கூட சிலுவையை நோக்கி பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் நம் பாவத்திலிருந்தும் நம்முடைய எல்லா தீங்கிலிருந்தும் விடுதலையாகி நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இதை சற்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை நோக்கி பார்த்த யாரும் வெட்கப்பட்டு போவதில்லை. அதுபோல கர்த்தர் இந்த இடத்தில் அந்த வெண்கல சர்ப்பத்தின் மூலமாக ஜனங்களை குணப்படுத்தினார். யார் விசுவாசிக்கிறார்களோ அதை ஏன் நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொன்னார் என்றால், வெண்கல சர்ப்பத்தை விசுவாசத்தோடு பார்க்கிறவர்கள், அவர்களிடத்தில் விசுவாசம் இருக்கிறது, உடனே அவர்கள் குணமடைகிறார்கள். வெண்கல சர்ப்பத்திலிருந்து வல்லமை வந்து அல்ல, இவர்களுடைய விசுவாசத்தின் நிமித்தம் விசுவாசத்திற்கு வைக்கப்பட்ட சோதனை தான் அங்கு நோக்கி பார்ப்பது. யார் யார் பாம்பு கடிப்பட்டு உயிர் போகும் நிலையில் கர்த்தரை விசுவாசித்து அவர் வார்த்தையின் மேல் விசுவாசம் வைத்து வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் குணமாக்கப்பட்டார்கள், மரணம் அடையவில்லை. இது கர்த்தர் விசுவாசத்திற்கு வைத்த சோதனை. அவர்கள் விசுவாசிக்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் அது. அப்படி விசுவாசித்தவர்கள் குணமடைந்தார்கள். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்திலும் சுவிசேஷ புஸ்தகங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனுஷகுமாரனாக அவர் அவதரித்து இந்த உலகத்தில் இருந்த பொழுது அப்பொழுதும் அவர் யார் யார் அவரை விசுவாசித்து அவரிடத்தில் வந்தார்களோ விசுவாசித்தவர்களை குணப்படுத்தினார். எல்லோரும் கர்த்தர் கேட்ட வார்த்தை, விசுவாசிக்கிறாயா, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், விசுவாசிக்கிறாயா என்று கேட்கிறார். அவர்கள் விசுவாசத்தின்படியே அவர்களுக்காக கடவது என்றும் சொல்லுகிறார். அதனால் கர்த்தர் நம்மிடம் எதிர்பார்ப்பது விசுவாசம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதை நாம் விசுவாசித்து தெரிந்து கொண்டால் நாமும் நற்பயனை பெறலாம். இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த வேதனையிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இந்த காரியம் ஏன் நடந்தது? கொள்ளிவாய் சர்ப்பங்கள் வருவதற்கு காரணம் என்ன? அவர்கள் மன்னாவை புசிப்பதை மறுத்ததற்கும் பாம்புகள் வந்ததற்கும் இடையே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஏன் வேறு தண்டனை வராமல் பாம்புகள் வந்தன? இதற்கான விளக்கத்தை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.